மே பதினொன்று மகாபலிபுரத்தில் நடைபெற இருக்கின்ற சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டில இந்த திருத்துறைப்பூண்டி ஓவரூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அனைத்து சமுதாய மக்களும் அந்த பெருவிழா மாநாட்டிலே கலந்து கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி இந்த தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி நடைபெற இருக்கின்ற இந்த மாநாட்டில் பெருந்திரளாக கலந்து கொள்வதெனவும் இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்து நூற்றி எட்டு சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்த இந்த சமுதாயம் மேலும் தமிழகத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாய மக்களும் முன்னேற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் பெருந்திரளாக அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ள வேண்டும்.